ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, நீ எந்த அளவுக்கு உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகின்றாயோ அந்த அளவுக்கு பலரின் பேச்சுக்களையும் கஷ்டங்களையும் நீ கடந்தாக வேண்டும். இதை மறந்து விடாதே. உனக்கு எது தேவையோ அது நிறைவேற வேண்டிய அந்த நேரத்தில் நிச்சயமாக நிறைவேறும். உனக்கு என்று உள்ளது உனக்குத்தான், அது வேறு யாருக்கும் போகாது. அதுபோல உனக்கென்று இல்லாதது ஒருபோதும் உன்னை சேராது. அது நீ எவ்வளவுதான் விரும்பி கேட்டாலும் அம்மா அதை தடுத்து நிறுத்திதான் வைப்பேன். இதற்காக என்மேல் கோபம் கொள்ளாதே. அது உனக்கு தேவையில்லாதது, கஷ்டத்தை கொடுக்கப் போகின்றது என்பதை அறிந்துதான் அம்மா தடுத்து வைத்துள்ளேன். நீ மற்றவர்களிடம் எந்த அளவுக்கு பணிவாக இருக்கிறாயோ அந்த அளவுக்கு எல்லா விதத்திலும் உனக்கு அது நல்லதுதான். பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று நீ கேட்டிருப்பாய். உண்மைதான். அமைதியாக போவதால் நீ அடங்கி போகிறாய் என்று அர்த்தமல்ல. எந்த வகையிலும் நீ தாழ்ந்து போகவும் மாட்டாய். அமைதியாய், பணிவாய், அன்பாயிரு. மனதை நீ வெளி விஷயங்களிலும் எண்ணங்களாலும் திசை திருப்பி விடக்கூடாது. வாழ்வில் உனக்கு கடமையாக அமைந்த வேலைகளை நிறைவேற்றும் வேலை தவிர நேரத்தை கவனக்குறைவிலோ அவசியமற்ற செயல்களிலோ வீணாக்காதே. நீ யாருக்கும் சிறிதளவு கூட தடையாகவோ தொந்தரவாகவோ இருக்கக்கூடாது. உன் வேலைகளை நீயே செய்து கொள். நீ எந்த நிலையில் இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, எவ்வளவு கீழே இருந்தாலும் சரி, உனக்கு இன்னும் வாய்ப்பு இருக்கிறது, மிகப்பெரிய வாய்ப்பு. எல்லாம் முடிந்துவிட்டது, இனி அவ்வளவுதான் என்ற எண்ணத்தை உன் மனதிலிருந்து அடியோடு நீக்கிவிடு. நீ மனது வைத்தால் உனக்குள் இருக்கும் எல்லாவற்றையும் நீயே சுயமாக சரி செய்து கொள்ள முடியும். உன் மனதின் சக்தி இந்த பிரபஞ்சத்தை விட பெரிதானது. நீ இதை உணர்ந்து செயல்பட்டால் உன்னுடைய வாழ்க்கை இனிதாக அமையும். நம்பிக்கையோடு அம்மா கூறும் வார்த்தைகளை பின்பற்று. நான் பார்த்து கொள்கிறேன். நீ வெற்றியின் உச்சத்தை நிச்சயம் அடைவாய். உனக்கு ஏதாவது ஒரு துன்பம் வரும்பொழுது, ஒரு கஷ்டம் ஏற்படும் பொழுது, உன்னை சுற்றி உள்ளவர்களில் அவர் நமக்கு உதவி செய்வார், இவர் நம்மை சரி செய்வார், அவர் நம்மை தூக்கி விடுவார் என்று அடுத்தவர்களை ஒரு நாளும் நம்பி இருக்காதே. ஏனென்றால் இங்கே எல்லாரும் சந்தர்ப்பவாதிகள். அவரவர்களுக்கு தேவையானதை மட்டும் நிறைவேற்றிக் கொண்டு அடுத்தவர்களுக்கு என்ன தேவை என்பதை ஒரு நாளும் யோசிக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட உலகம்தான் இது. அதனால் நீ வீணாக அவர்களை நம்பி ஏமாறாதே. உனக்கு என்ன நடக்க வேண்டுமோ அது நடக்கும்.
உனக்காக வருவதை அப்படியே அமைதியாக ஏற்றுக்கொள். அதை கடப்பதற்கான வழிகளையும் உனக்கு தைரியத்தையும் ஆறுதலையும் அம்மா அளிப்பேன். அடுத்தவரை நம்பாதே, அது வீண் முயற்சி. எரிச்சலும் கோபமும் விரக்தியும் தான் மிச்சமாகும். நீ இதை பலமுறை சந்தித்திருப்பாய். இனியும் யாரையும் நம்பி ஏமாற வேண்டாம். அம்மா இருக்கிறேன் உனக்கு. இந்த ஒரு வார்த்தையை மனதில் ஆழமாக வைத்துக்கொள். இந்த சமயபுர முத்துமாரி இருக்கிறாள், எல்லாத்தையும் அவள் பார்த்து கொள்வாள். எந்த ஒரு விஷயத்தையும் நான் எளிதாக கடந்து விடுவேன் என்று உனக்குள் ஆயிரம் முறை சொல்லிக்கொள். அப்படியே நடக்கும். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.